Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக பார்த்தீங்க அப்படின்னா வேலூர் மக்களவை தொகுதியில திமுக பொருளாளர் Duraimurugan அவர்களோட மகன் கதிரானந்த் வந்து திமுகவோட சார்பாக போட்டியிடுறாங்க. திமுகவோட ஒரு முக்கியமான தலைவர் தான் Duraimurugan. அவங்களோட மகன் வந்து அந்த தொகுதியில போட்டியிடுறதுனால அது வந்து அந்த தமிழகத்துல ஒரு ரொம்பவே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாத்தீங்க அப்படின்னா வேலூர் காட்பாடி அருகே உள்ள காந்தி நகரில் Duraimurugan அவர்களோட வீட்டுல வந்து வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தினாங்க. அந்த பகுதியில் இருக்கிற திமுக தொண்டர்கள் நிறைய பேர் திரண்டு வந்து அவங்கள உள்ள விடாம எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இருந்தாலும் அந்த தடைகள்லாம் மீறி அவங்க போய் உள்ள இரவு பத்து மணிக்கு மேல வந்து சோதனை நடத்தினாங்க. சோதனை முடிந்த பிறகு அங்கிருந்து கிளம்பிய தேர்தல் அதிகாரிகள் வந்து இது பத்தின எந்த ஒரு தகவலுமே முழு முழுவதுமா தெரிவிக்கல. ஆனா Duraimurugan தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்க வீட்டுல அவங்க சோதனை நடத்தும் போது ஒரு ஆவணமும் கிடைக்கல, அவங்க வந்து ஏமாற்றத்தோட தான் திரும்பி போனாங்க. இந்த மாதிரி சோதனைகளுக்கு எல்லாம் பயப்படுற ஆள் நாங்க கிடையாது. தேர்தல் சமயத்துல எங்க கட்சி மீது அவப்பெயரை ஏற்படுத்தவே அவங்க வந்து இந்த மாதிரியான செய்யறாங்க. வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் தேர்தல் அதிகாரிகள் இவங்க எல்லாமே ஒரு மனதா செயல்படுறாங்க, ஆளுங்கட்சிக்கு ஆதரவா தான் அவங்க இருக்காங்க அப்படின்னு கடுமையா விமர்சிச்சிருந்தாங்க. தற்போது தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாகு வந்து ஒரு முக்கியமான அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அதுல வந்து அவரு Duraimurugan அவர்கள் வீட்டுல நடத்தப்பட்ட சோதனையில அவங்க வீட்டுல இருந்து ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான ரொக்கம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. இது வந்து முதற்கட்ட ஆய்வில் கிடைச்சிருக்க தகவல் தான். மேலும் இது பத்தின முழு தகவல்கள் வந்து விரைவிலேயே வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த தேர்தல் சமயத்துல திமுகவுக்கு ஒரு பெரிய பீதியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தற்போது சமூக வலைதளங்கள்ல ஒரு புகைப்படம் வந்து வேகமா பரவி வந்துட்டு இருக்கு. அதுல வந்து ஒரு ரூம் ஃபுல்லா ஒரு பெட்டி நிறைய பணங்கள் இருக்கு. அதுல ஒரு சாக்குல ஃபுல்லா பணமும் இருக்கு. அந்த சாக்குல பாத்தீங்க அப்படின்னா தளபதி அப்படின்னு Stalin ஓட பெயர் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. இந்த புகைப்படத்தை தற்போது சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் பதிவிட்டு இது வந்து Duraimurugan வீட்டுல இருந்து எடுக்கப்பட்ட பணங்கள், இது வந்து Stalin மூலமா தான் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, தேர்தலுக்காக பணப்பட்டுவாடா செய்யறதுக்காக தான் Duraimurugan வீட்டுல இவ்வளவு பணம் அடுக்கி வச்சிருக்காங்க, இதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்க எடுக்கப்படுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறது இன்னும் முழுமையா தெரிய வரல. இதற்கு அடுத்த கட்டமா தேர்தல் அதிகாரிகள் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.